நம்மளுடைய அறிவு நம்ம படிச்ச படிப்பு நம்ம வளர்ந்த விதம் இது எந்த இடத்துல ரிஃப்ளெக்ட் ஆகும்னா இந்த எப்படி பிஹேவ் பண்றோம் அப்படிங்கறதுலதான் இருக்கு திராவிட கொள்கை தான் பெரிய கொள்கை தலை சிறந்த கொள்கை அப்படின்னு சொல்றாங்க அந்த தலை சிறந்த கொள்கையை ஃபாலோ பண்ற மக்கள் அது அதான் அனைத்து மனோன்மணியம் பல்கலைக்கழகத்துல அந்த மாணவி வந்து ஆர் என் ரவி அவர்கள் நம்மளுடைய ஆளுநர் கிட்ட இருந்து பட்டம் வாங்க மாட்டேன்னு சொன்ன விஷயங்களா இருக்கட்டும் நேத்து டி ஆர் பி ராஜா அவர்களுடைய மகன் அண்ணாமலையானா கிட்ட இருந்து மெடல் வாங்க மாட்டேன்னு சொன்னதா இருக்கட்டும் நீங்க எல்லாம் நினைச்சிட்டு இருக்கீங்க அவங்கள மேடை பெரியவர்களை இன்சல்ட் பண்ணிட்டோம் அவர்கள் வந்து பெரியவர்கள் அவங்களை யாரும் இன்சல்ட் பண்ண முடியாத இடத்துல அவங்க இருக்கிறனாலதான் உங்களுக்கு பட்டங்களையும் பதக்கங்களையும் குடுக்கற இடத்துல அவங்க இருக்காங்க வாங்க மறுத்துட்டீங்கன்னா அது வந்து உங்களை நீங்களே டீக்ரேட் பண்ணிக்கிற மாதிரி தான் நீங்க நேத்து வந்து டிஆர்பி ராஜ் அவர்களுடைய மகன் வந்து நான் இன்சல்ட் பண்ணதான் நினைச்சிட்டு இருக்காங்க கிடையவே கிடையாது நீங்க உங்களையே இன்சல்ட் பண்ணிட்டீங்க ஒருவேளை அந்த தம்பி இப்படி யோசிச்சிருப்பா இருக்கும் அண்ணாமலையோடைய ஹிஸ்டரி நமக்கு தெரியும் நேர்மையான ஐபிஎஸ் அதிகாரியா இருந்திருக்காங்க மக்களுக்கு நலன் செய்யற மக்களின் தலைவரா இருக்கிற மாபெரும் நம்பிக்கை நம்பிக்கை இளைஞர்களுடைய அண்ணாமலையண்ணா கிட்ட இருந்து அவங்க அப்பாவோட வரலாறு அவங்க தாத்தாவோட வரலாறு எல்லாம் அந்த பையனுக்கு தெரிஞ்சிருக்கும் ஊழல் பேர்வழியா இருந்துட்டு இருக்காங்களே நம்ம எப்படி இப்படி பட்டம் மா கிட்ட இருந்து பட்டத்தை வாங்குறதுன்னு அவரே அவரை டிகிரேட் பண்ணிட்டு பட்டம் வாங்காம போயிருக்கலாம் மறுபடியும் சொல்றேன் உங்க திராவிட கொள்கையில வந்து இதெல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க பெண்களை எவ்வளோ மரியாதையா பேசணும் மேடையில் எவ்வளவு நாகரிகமா நடந்துக்கணும் அப்படிங்கறதெல்லாம் வந்து இனிமேலாவது இந்த திராவிட கொள்கை பக்கத்துல ஆட் பண்ணிக்கோங்க கொள்கைகளும் கோட்பாடுகளும் வேற வேறையா இருக்கலாம் அதை ஃபாலோ பண்ற மக்கள் வேற வேறையா இருக்கலாம் எல்லாத்தையும் தாண்டி நம்ம எல்லாரும் மனிதர்கள் எல்லாத்துக்கும் நம்ம மரியாதை கொடுக்கணும் ஏன்னா அடுத்தவங்களை நம்ம எப்படி மரியாதையோட ட்ரீட் பண்றோம் அப்படிங்கறத வச்சுதான் நம்ம வேலையூ நம்ம டிசைட் பண்ணிட்டு இருக்கோம் அதனால முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்துக்கிட்டையும் ரெஸ்பெக்ட்ஃபுல்லா கைண்டா நடந்துக்கலாம் நன்றி வணக்கம்